நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இந்த தொடரில் வெள்ளை உணவு கொள்ளை இன்பம் ங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து சில தகவல்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு இடம்பெறுவது வெண்பூசணி. இந்த வெள்ளை நிற பூசணி இருக்குதுங்களே, அந்த பூசணிக்கு மிக சிறப்பான மருத்துவ குணங்கள் உண்டு. உடலில் உள்ள நீர்க்கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஆற்றல், தேவையற்ற கொழுப்பை வெளியேற்றக்கூடிய ஆற்றல். அப்போ உடல் உஷ்ணம், குறிப்பாக இந்த கோடைக்காலம் ஆரம்பிக்குது, இந்த நேரத்தில் நீர்க்கடுப்பு போன்ற சிக்கல்லாம் வரும். அந்த உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய ஆற்றல், உடலை குளிர்ச்சி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த வெண்பூசணிக்கு உண்டு. மேலும் இந்த வெண்பூசணிக்கு உள்ள தலை சிறந்த சிறப்பு, பெண்களுக்கே உரித்தான பல்வேறு சிக்கல்களை களையக்கூடிய திறன்மிக்க ஒரு மூலிகை உணவு தான் சொல்லணும் அந்த வெண்பூசணி. இந்த வெள்ளை நிற பூசணியை நாம் ஒவ்வொரு மாதமும் பலரும் அதை வாங்கி வீணாக வீதியில் போட்டு உடைச்சி போட்டுடுறோம். ஆனால் நாம் அதை சமையலில் சேர்த்து பயன்பெற வேண்டும். இந்த அருமையான தகவல்களை அனைவருக்கும் பொன் சென்று சேர I Life சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அன்புடன் காஞ்சி முகிலன்.